ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸ்னா Doctor Stone season four episode ஒன்னை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த anime என்னோட லெஜண்டரி லிஸ்ட்டில் இருக்கிறதுனால கதை வேற லெவலில் சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி உள்ள சீரீஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து பாருங்க, அப்போ தான் கதை புரியும். டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்டுக்கான லிங்கை கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Doctor Stone science future season four episode one. ஒரு சின்ன ரீகேப்பாக போன சீசன்ஸில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறாங்க. சுகாசா கூட ஃபைட் பண்ணும்போது ரிவைவல் ஃப்ளோயிட் கேவ் டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. அவங்க அப்பா ஷிப் லேண்டான இடத்துல போய் நம்ம ஹீரோ பிளாட்டினமையும் எடுத்துட்டு வந்துட்டான். ஹியூமன் பெட்ரிஃபிகேஷனுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஒய் மேன் நம்ம மூன்ல தான் இருக்காங்கிறதையும் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ தேவையான மெட்டீரியலுக்காக வேர்ல்டு ஃபுல்லாக டிராவல் பண்ணி இப்போ ஃபர்ஸ்ட் இவங்க அமெரிக்காவுக்கு போயிட்டு இருக்காங்க. திரும்பவும் மக்கள் ரிவைவ் ஆகி போர் பண்ணக்கூடாது அப்படின்னு சுகாசா நினைக்கிறேன். அமெரிக்கால தான் வாழ்ந்திருக்கேன், பொண்ணுங்கெல்லாம் கியூட்டா இருப்பாங்க. அண்ட் அங்கே ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியும் இருக்கு, மேபி அது இன்னும் அழியாம இருக்கலாம்னு கென் சொல்றேன். இடத்த பார்க்க போறேன்னு ஸ்வீக்கா ஹாப்பியா இருக்கா. நம்மளோட அந்த பயணத்தை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு காசுக்கு எதையோ பண்ணிட்டு இருக்கான். லேக்கர் கோட்டிங் கொடுத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு குரோம் பாக்குறான். நான் ஜஸ்ட் ஆர்டர்ஸை ஃபாலோ பண்றேன் அவ்வளவுதான் கிரசாமி சொல்றா. கீன்றவும் ஒன்னியமர் தான் ரோல்ஸ்ன்னு பேசிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவ வெக்கப்படுறா. கிரசாமி ஸ்கில்டு தான், பட் மாட்சுகாசி தான் இன்னும் ஸ்ட்ராங் அப்படின்னு கீன்றோ சொல்றான். கீன்றோ அவன் கால் வலிக்குன்னு எங்கேயோ போயிருக்கான்னு மாட்சுகாசி சொல்றான். கால் வலிக்குன்னு போய் சொல்லிட்டு கீன்றோ இங்க வந்து வேலை பார்க்காம உட்காந்துருக்கான். மாட்சுகாசி பையன் என்ன மாஸ்டர் மாஸ்டர்னு கூப்பிட்டு கடைசியில சிப்பில் ஏத்தி விட்டுட்டானே, வீட்லயே இருந்திருப்பான்னு கீன்றோ அழுதுட்டு இருக்கான். கஷ்டமான சூழ்நிலைகள்ல அவன் வேலை பார்த்து நான் சாக போறேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கான். செவன்டி டேஸ்ல தான் போகணும் அப்படின்னு ரியோஸ்வியும் இல்ல ஃபார்ட்டி டேஸ்ல போகணும் நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்காங்க. செங்கோ ரியோஸ்வி சண்டை போடுறாங்கன்னு ஸ்வீக்கா சொல்லவும் சண்டையை நிறுத்துங்கன்னு டைஜு தடுத்தா நாங்க ஒன்றும் சண்டை போடல, ஜென்டில்மேனா பேசிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பேசியோ சண்டை போடக்கூடாது அப்படின்னு டைஜு சொல்றான். எந்த வழியா அமெரிக்காக்கு போறது அப்படிங்கறதான் இப்ப பிரச்சனை. டோக்கியோல இருந்து நம்ம இப்ப அமெரிக்காக்கு போறோம். டோக்கியோ அங்க இருக்கு, அமெரிக்கா அங்க இருக்கு. அப்ப ஸ்ட்ரைட் லைன்ல போக வேண்டியதுன்னு மத்தவங்க கேக்குறாங்க. அது அவ்வளோ ஈஸியா இருக்காதுன்னு குரோம் சொல்லவும் சொன்னா அதுதான் ராம் லைன். நம்மளோட டிராவலிங்க்கும் ஈஸியா இருக்கும், பிரச்சனையும் பெருசா வராது, ஃபாஸ்டா போனா எழுபது நாள்ல போயிடலாம்னு சொல்லவும் ஷார்டஸ்ட் ரூட் இதுதான் அப்படின்னு நம்ம ஹீரோ செங்கோ சொல்றான். அதுதான் சுத்து மாதிரி தெரியுதுன்னு மத்தவங்க கேட்டா குளோப்ல பாருங்க நம்ம ஹீரோ அளந்து காமிக்கிறான். பார்த்தா ஸ்ட்ரைட் லைனை விட சுத்து வழி தான் ரொம்பவே கம்மியா இருக்கு. ஸோ கிரேட் சர்க்கிள் வழியா தான் நம்ம போயாகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்படி போனா நாற்பதே நாள்ல போயிடலாம்னு சொல்லவும் சர்க்கிள் லைன்ல போனா பொசிஷன் எங்க இருக்குன்னு தெரியாது, அது ரொம்ப ரிஸ்க் அப்படின்னு ரியோஸ்பி சொல்றான். இருக்கிற ஜிபிஎஸ் வச்சு அதெல்லாம் கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு செங்கோ சொல்றான். இங்க பாரு, நம்ம கிட்ட திறமை இருக்கலாம், பட் நம்ம எல்லாருமே இந்த தொழிலுக்கு புதுசு. ரோட்டு மட்டும் தப்பா போயிட்டா கடலுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க வேண்டியதான். ஸ்ட்ரைட் லைன்ல போறது தான் பெஸ்ட்னு ரியோஸ்பி சொல்றான். நாற்பது நாளுங்கிறதே ஆக்சுவலி லேட்டு தான். பனிக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போய் அந்த கானை எடுக்கலன்னா எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். பண்ணி போறதே அந்த கானை எடுக்கிறதுக்கு தான். அது கிடைக்கலன்னா என்ன யூஸ் நம்ம ஹீரோ கேட்கறான். ரெண்டு பேர் சொல்றதுலயுமே நியாயம் இருக்கே அப்படின்னு குரோம் பாக்குறான். சேஃப்டி முக்கியம் ரியோஸ்வியும் கோல் முக்கியம் சென்கோவும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ரெண்டு பேர் சொல்றதுலயும் நியாயம் இருக்குன்னா இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அங்க சீக்கிரம் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் நம்மளோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி ரேஷன்ஸை பாதியா கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லவும் அப்படி பார்த்தாலும் ஸ்ட்ரைட் லைன்ல போனா அறுபது நாள்ல போகலாம், இதுக்கு மேலேயும் கம்மி பண்ணுனா உன் கூட ஃபைட் பண்ணி ஆகணும் சென்கோ ரியோஸ்வி சொல்றான். நான் இதுக்கு ஒத்துக்கிட மாட்டேன், நாற்பது நாளுக்குள்ள போய் ஆகணும் நம்ம ஹீரோ சொல்லவும் இப்போ மோதி பாத்தரலாம் அப்படின்னு இவங்க முடிவு பண்றாங்க. அப்படியே சீனரியே சேஞ்ச் ஆகுது.
இதுதான் இவங்களோட ஃபைட்டிங்கா அப்படின்னு சொல்லி யொசூரியா பாக்குறா. போக்கர் விளையாடுறதுக்கு எதுக்கு இந்த ட்ரெஸ் நம்ம ஹீரோ கேட்டா, கேம்பிளிங்னு வந்தாச்சுன்னா அதுக்கேத்த காஸ்டியூமை போட வேண்டாமான்னு ரியோஸ்வி கேட்கறான்.
யார்
ஜெயிக்கிறாங்களா அவங்க சொல்றபடி தான் ஷிப்பு போக போகுது. ரைட் லைன்ல போனா எனக்கு வேலை கம்மியா இருக்கும். ஸோ நான் ரியோஸ்வி பக்கம் இருக்கேன்னு கென் வரவும் நீ சரியான ஃப்ராடு, ஒன்ன வச்சுட்டு ஜெயிக்கிறது கஷ்டமே நம்ம ஹீரோ சொல்றான்.
நீயும்
யாரை வேணா கூப்பிட்டுக்கோன்னு ரியோஸ்வி சொல்லுவோம். அப்ப நான் இதுல கலந்துக்கிறேன் அப்படின்னு கொஹாக்கோ வர, உன் கழுகு பார்வையை கென்னோட கையிலேயே இருக்கட்டும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஸோ ஜெயிக்க போறது யாருன்னு எல்லாரும் ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. செங்கு தான் ஜெயிப்பா, ரியோஸ்வி தான் ஜெயிப்பான்னு ஒவ்வொருத்தரும் பேசவும் நான் ரியோஸ்வி மேல பெட் பண்றேன் அப்படின்னு அந்த போலீஸ் சொல்றான். செங்கு தான் ஜெயிப்பான், ரியோஸ்வி தான் ஜெயிப்பான் ரெண்டு டீமா பிரியிறாங்க. நியூட்ரலா இருக்கக்கூடிய யோக்கியோ தான் இவங்களுக்கு கார்டை சப்ளை பண்றான். யார் ஃபர்ஸ்ட் டீலரா இருக்கணும் ராக் பேப்பர் சிசர் போட்டு முடிவு பண்ணுங்கன்னு சொல்லும்போது விழுற மாதிரி என்ன கார்டை மாத்தவும் ஏஸ் ஆஃப் ஹார்ட்டை தானே நீ இப்ப மாத்தி வச்ச அப்படின்னு சொல்லி அவ கரெக்டா கண்டுபிடிச்சிருந்தா.
ஹேண்ட் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு
கொஹாக்கோ கண்டுபிடிச்சதுனால கென் இப்ப மாட்டிக்கிறான்.
நடந்ததுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு நம்ம சமாளிக்கிறான்.
நீ இனிமே கார்டையே டச் பண்ணக்கூடாதுடா அப்படின்னு கொஹாக்கோ சொல்றா. நம்ம ஹீரோ அண்ட் ரியோஸ்வி ரெண்டு பேருமே ஈக்குவலா தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. மேட்ச் இப்போதைக்கு டிரால தான் இருக்கு, யார் ஜெயிப்பாங்கன்னே சொல்ல முடியலன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது ரியோஸ்வி அவனோட காயினை ரைஸ் பண்றான்.
யோஸ்வி
அவன் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ல நல்ல கார்டு இருக்கா இல்லையான்னு கூட இவன்ட்ட கண்டுபிடிக்க முடியாதே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான்.
கார்டு மேல எதையோ
போடவும் அவன் சுகரை தான் போட்டான் அப்படின்னு சொல்லி கொஹாக்கோ அவனை கரெக்டா பிடிச்சிருந்தா.
கை
கையாட்டுறாங்கிற பேர்ல அது மேல இன்னத்தையும் எதையோ தெளிக்காத அப்படின்னு சொல்லி கொஹாக்கோ தட்டுறா. அவன் ஸ்லீவை செக் பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பார்த்தா அதுல ஒரு பீட்டில் இருக்கு. சுகர் ஸ்மெல்லுக்கு அதை ஆண்டனா ரியாக்ட் பண்ணும்.
கார்டு
கார்டு மேல சுகரை தடவை குறிப்பிட்ட கார்டு வரும்போது இதை வச்சு ஈஸியா கண்டுபிடிக்கலாம் நம்ம ஹீரோ சொல்றான்.
வேணா
ஆனா எல்லா கார்டையும் செக் பண்ணி பாத்துக்கோங்க, நான் எதுவும் பண்ணலன்னு கென் சொல்லவும் சரி நம்ம ஹீரோவும் கொஹாக்கோவும் செக் பண்ற அந்த கேப்ல போச்சு, நாங்க கார்டு மேல கண்ணா இருக்கோம் கென்ன பாக்கலையே அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன்.
சரி
ரியோஸ்வி அவனோட பெட்டிங் காயின்ஸை இன்னும் இன்க்ரீஸ் பண்றான். கொஹாக்கோவும் நாலு கார்டு வந்து ரியோஸ்வி கார்டு மாறி இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறா. என் நாங்க பாக்காத கேப்ல நாலு கார்டை மாத்திட்டலன்னு கேட்கவும் அந்த சுகரை வச்சு எங்க அட்டென்ஷனை திருப்பி நீ கார்டை மாத்திட்டல நம்ம ஹீரோ சொல்லிட்டு எல்லா மெஜிஷியனும் பண்ற ட்ரிக் தானே இது, மாத்தி வச்சு அவன் நாலு கார்டும் ஏசா தானே இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோவோ புரிஞ்சுக்கிறான். நாலு ஏசை விட பெரிய கார்டுனா அது ராயல் ஃபிளஷால மட்டும் தான் ஜெயிக்க முடியும். அது கிடைக்கிறது இம்பாசிபிள்னு மத்த எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தா நம்ம ஹீரோ கால்குலேஷன் பண்ண ஆரம்பிக்கிறான். கார்டு செகண்ட் கார்டு பாட்டம்ல இருந்து செகண்ட் கார்டு நம்ம ஹீரோ சொல்லவும் இப்போ நம்ம ஹீரோ அவனோட மொத்த காயினையும் பெட் பண்றான். செங்கோ ஆல் இன்க்கு போயிட்டானா அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. சரி இப்போ நான் டாப்ல இருந்து மூணு கார்டை எடுக்க போறேன் அப்படின்ட்டு குஹாக்கு வந்து சொன்ன பொசிஷன்ஸ்ல இருந்து வேற வேற இடத்துல இருந்து கார்டு எடுக்கிறா. நீ அதை டாப்ல இருந்து எடுத்த மாதிரி தெரியலையேன்னு கென் கேட்கவும் இல்லையே டாப்ல இருந்தா எடுத்தேன்னு குஹாக்கு சொல்றோம். அதை மிடில் இருந்தெல்லாம் தான் எடுத்தா. பட் என்ன கார்டுனே தெரியாம அவங்க எந்த பொசிஷன்ல இருந்து எடுத்தாலும் என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி கார்ட்லயும் மார்க்கிங் எதுவும் இல்ல அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு இப்போ ரியோசியும் ஆல் இன் அப்படின்னு சொல்றான். நாலு ஏஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம காமிக்கிறான். பார்த்தா ஜென்கோ கிட்ட ராயல் ஃபிளஷ் இருக்கு. சோ ஜென்கோ தான் வின் பண்ணிருக்கான். ஆனா பாவிகளா கேமுக்குள்ள அஞ்சு ஏஸ் எப்படிடா வந்தது அப்படின்னு நோக்கியோ பாக்குறான். ஆனா எப்படி இது பாசிபிள், இதுல எந்த மார்க்கிங்ஸோ இல்லையே அப்படின்னு கென் கேட்கவும் இதுல சில உருஷி லேக்கர் இருக்கு, ஆல்ரெடி நான் பார்த்து வச்சிருந்த கார்ட்ஸ்ல லேக்கரை தடவி இருக்கேன் அப்படின்னு ஜென்கோ சொல்றான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கேசுக்கு அந்த லேக்கரை யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பான். அப்படியே இருந்தாலும் அது கண்ணுக்கு தெரியாத எப்படி ஜென்கோ கண்டுபிடிச்சான்னு பார்த்தா ஜென்கோ மூஞ்சி வீங்கி போயிருக்கு. ஓ ஆமா ஜென்கோக்கு அது அலர்ஜி இல்ல அப்படின்னு கென் யோசிக்கிறான். ஜென்கோ தான் வின் பண்ணாங்கிறதுனால சர்க்கிள் ரோட் வழியா போய் நாற்பது நாள்ல அமெரிக்காவை ரீச் பண்ண போறாங்க. ரியோஸ்வி ஜெய்பான் பெட் கட்டின அந்த போலீஸும் மத்தவங்களும் தோத்துட்டாங்க. ஒரு மேட்ச் விளையாடலாம் ப்ளீஸ் பா அப்படின்னு அந்த போலீஸ் கேட்கவும் தாராளமா விளையாடலாம், பட் இந்த தடவை அது டிஃப்ரெண்டா பண்ணுவோன்னு எல்லாரையுமே ரியோஸ்வி அதுல இன்வால்வ் பண்றான். அண்ட் ஷிப்புக்கு வெளியே வச்சு இந்த விளையாட்டை விளையாண்டுட்டு இருக்காங்க. நீ நினைச்ச கெசினோ கிடைச்சிருச்சுல அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறதுனால எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அட்லீஸ்ட் இது மூலியமா இவங்க சீரப் ஆவாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சாப்பாடு அண்ட் கேம் போக மத்தவங்களை என்டர்டைன் பண்ண எது இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். பார்த்தா பிரான்ஸ்வா ஒரு பாரை திறக்கிறா, சரக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் எக்ஸைட் ஆகுறாங்க. பார்த்தா ஜென்கோ தான் இவங்களுக்கு ஆல்ரெடியா பியரை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கான்.
எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே ஏதோ கால்குலேட்டட் பண்ணி நடந்த மாதிரி தெரியல. நம்மளோட மெயினான கோலே அங்கே போய் காரணம் எடுக்கணுங்கிறது தான். எழுபது நாள் கழிச்சு போனால் கண்டிப்பாக அது இருக்காது. ஸோ நீ ரியஸ்வி பக்கம் ஜாயின் பண்ணுற மாதிரி போய் செங்குவை ஜெயிக்க வச்சிட்டல அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஓகே சில சமயம் சில விஷயங்கள் நார்மலாக தான் நடக்கும். ஒரு விஷயம் நான் உனக்கு ஷுவராக சொல்கிறேன், நான் செங்குவை ஜெயிக்கணும்னு தான் நினச்சேன். இந்த தடவை நான் தோத்து போயிட்டேன். இந்த தோல்வி எனக்கு கொஞ்சம் வலிக்குது தான் அப்படின்னு கென் சொல்கிறான். நாற்பது நாள்ல இவங்க அமெரிக்கா போக போகிறாங்க.
This is exhilarating. Get excited.
இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஜென்கோ சொன்ன வழியில போனா அது ரொம்பவே சுத்து, அது போக கப்பலை அப்பப்போ திருப்பிக்கிட்டே வர கொண்டு போகணும். கடல்ல எந்த லொகேஷன்ல இருக்கும் அப்படிங்கிறது தெரியலைன்னா ஆப்வியஸ்லி அவங்க தொலைஞ்சு போயிடுவாங்க. இதே ஸ்ட்ரைட் லைன்ல போனா இந்த எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் ஸ்ட்ரைட் லைன்ல போனா எழுபது நாள் ஆகும், பனிக்காலம் வந்து அந்த காணெல்லாம் வேஸ்டா போயிடும். ஸோ இப்போ ஜென்கோ சொன்ன வழியில தான் கடைசியில போறாங்க. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.